ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசின் உயர்பீட உறுப்பினர் அவர்களே, அதாவது தேசியத்திலே, அதாவது ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஜேவிபி போன்ற கட்சிகளின் உயர்பீட கூட்டங்களை விடவும் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசின் உயர்பீட கூட்டம் என்றால் பரவலாக வலைத்தளங்கள், ஊடகங்களில் பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. கடந்த முறை நடந்த உயர்பீட கூட்டத்துக்கு பிறகு நேற்று இரவு ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசின் உயர்பீட கூட்டமானது தலைமையகம் தாருசலாமில் கூடியது. அந்த விடயம் சம்பந்தமாக என்ன நீங்கள் நினைக்கின்றீர்கள்? எவ்வாறான தீர்மானங்கள் உயர்பீட கூட்டத்தில் முக்கிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டது?
அஸ்ஸலாமு அலைக்கும். உயர்கூட கூட்டம் நேற்று நடைபெற்ற போது எனக்கும் அழைப்பு கிடைத்து நானும் போயிருந்தேன். அநேகமாக எல்லாரும் எதிர்பார்த்தது செயலாளர் பிரச்சனை தான் தூக்கப்பட்டு பேசப்படும் என்று. ஆனால் அந்த கூட்டத்திலே மிகவும் முக்கியமாக பேசப்பட்ட விஷயம் அது வல்ல, முக்கியமாக பேசப்பட்ட விஷயம் இந்த வெறுப்பூட்டும் பேச்சு முஸ்லிம்களுக்கு எதிராக இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கும், விசேடமாக ஒரு சில பௌத்த பிக்குகளால் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் இந்த வெறுப்பூட்டும் பேச்சு, அதைத் தொடர்ந்து நீதி அமைச்சரின் பாராளுமன்ற உரை, பிறகு பாராளுமன்ற உறுப்பினர்கள், முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியை சென்று சந்தித்த போன்ற விடயங்கள் தான் மிகவும் காரசாரமாகவும் அதிக நேரம் எடுத்தும் பேசப்பட்ட விடயமாகும். அது தவிர்த்து எல்லை நிர்ணய பிரச்சனையும் கொஞ்ச நேரம் உரையாடப்பட்டது. பிறகு எல்லாரும் எதிர்பார்த்தது போல் செயலாளருடைய விடயமும் எடுக்கப்பட்டது. எடுத்து அதுவும் பேசப்பட்டது.
செயலாளருடைய விடயம், அதாவது உங்களுடைய கட்சியின் செயலாளர் ஹசன் அலி அவர்களுடைய விடயம் சம்பந்தமாக தேர்தல் ஆணையாளர் கட்சியின் தலைமைக்கு தகுந்த விளக்கத்தினை தருமாறு வேண்டியிருந்தார். இது சம்பந்தமாக ஏதாவது தீர்மானங்கள் எடுக்கப்பட்டதா?
இது எவ்வாறு என்றால், கடந்த இறுதியாக நடந்த பேராளர் மாற்றிலே தான் கட்சி யாப்பு சிறு திருத்தம் கொண்டு வந்து செயலாளரின் வேலை பளுவை குறைப்பதற்காக சில சில திருத்தங்கள் செய்யப்பட்டிருந்தன. அதற்கு பிற்பாடு சகோதரர் ஹசன் அலி அவர்கள் கட்சிக்கு வராமல் கொஞ்சம் ஒதுங்கி இருந்த நிலையை காணப்பட்டது. பிறகு அவர் சென்று தேர்தல் ஆணையாளரிடம் முறைப்பாடு செய்த விடயமும் ஆராயப்பட்டது. இதன் போது இந்த சப்ஜெக்ட், இந்த விடயம் உயர்கூட உறுப்பினர்களிடம் கையளிக்கப்பட்டு அவர்களின் வாத பிரதிவாதங்களுக்கு உட்படுத்தப்பட்டது. இதுதான் நேற்று நடந்ததின் நடந்த விடயம்.
உயர்பீட உறுப்பினர் அவர்களே, அதாவது கடந்த உயர்பீட கூட்டத்திலே மிகவும் பூதாரமாக வெடிக்கப்பட்ட கட்சியின் தவிசாளர் பசீர் சவுதாவுத் இந்த முறை நேற்று நடைபெற்ற உயர்பீட கூட்டத்திலே மிகவும் அமைதியாக மௌனம் காத்ததாகவும் பலராக பேசப்படுகிறது. இந்த மௌனத்திற்கான காரணம் மீண்டும் கட்சியுடன் இணைந்து கட்சியின் தலைமையை பய பலப்படுத்துவதா அல்லது அமைதியாக இருந்து கட்சியினை, அதாவது அவர் நினைப்பதை சாதிப்பதா உங்களுடைய கருத்து?
அவர் அமைதியாக இருந்தார் என்பது உண்மை. அவருடைய மனநிலையை வாசிப்பதற்கு என்னால் முடியாமல் இருந்தது. அதற்கு பின்னணி என்ன, அவருடைய வியூகம் என்ன என்பதை அதை ஊகிக்க முடியாத நிலையே எனக்கு தனிப்பட்ட முறையில் காணப்பட்டது. அவர் கட்சியோடு சேர்ந்து சுமூகமாக வேலை செய்வதை நான் தனிப்பட்ட ரீதியில் விரும்புகின்றேன். அதே நேரம் அந்த சபையில் பேசுவதற்கு வேறு ஏதும் காரணம் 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 காரணமாக பேசாமல் இருந்தாரோ என்றும் தெரியவில்லை.
கடந்த உயர்கூட கூட்டத்திலே பசீர் சவுதாவுத் அவர்களுக்கு எதிராக குரல் கொடுத்த சம்மாந்துறை மன்சூர் எம்பி, அதாவது மற்றும் மாகாண சபை உறுப்பினர் தவம் போன்றவர்கள் இம்முறையும் அமைதி காத்தார்களா அல்லது ஏதாவது கோஷங்கள் அல்லது தவிசாளருக்கு எதிரான ஏதாவது கருத்துக்களை உயர்கூட கூட்டத்தில் வெளியிட்டதை நீங்கள் காணக்கூடியதாக இருந்ததா?
தவிசாளருக்கு எதிராக யாரும் வெளிப்படையாக பேசவில்லை, மறைமுகமாக சூசகமாக பேசினார் கூட தெரியவில்லை. ஆனால் வெளிப்படையாக யாரும் பேசவில்லை. தவிசாளருடைய விடயம் ஒரு ஒரு சப்ஜெக்டாகவே இந்த முறை உயர்கூட கூட்டத்தில் அமையவில்லை. இது உயர்கூட கூட்டத்தின் இறுதி கட்டம் செயலாளர் சம்பந்தமான பேச்சாகவே இருந்தது. நீங்கள் கேட்கும் என்ன நடந்தது, அது சம்பந்தமாக என்ன பேசப்பட்டது என்று கேட்கும் பொழுது அதற்குரிய விடையை கூறுகின்றேன்.
உயர்பீட உறுப்பினர் அவர்களே, அதாவது கட்சியின் உயர்பீட உறுப்பினராக இருக்கின்ற நீங்கள், அதாவது இந்த தற்பொழுது இந்த கட்சியில் இடம்பெற்று வருகின்ற செயலாளருடைய பிரச்சனையை நீங்கள் எந்த கோணத்தில் பார்க்கின்றீர்கள்?
என்னை பொறுத்த மட்டிலே இப்ப இப்ப நேற்று நடந்த கூட்டத்தில் கூட இருவகையான கருத்துக்கள் காரசாரமாக பரிமாறப்பட்டன. அதிலே ஒரு சாரார் செயலாளர் அவர் நாயகம் ஹசன் அலி அவர்கள் கட்சிக்கு செய்த அர்ப்பணிப்புகள், உழைப்புகள், அவர் செய்த தியாகங்கள், சேவைகள் என அடுக்கிக் கொண்டு சென்றார்கள். மிகவும் வேதனைப்பட்டார்கள். இன்னொரு சாரார் செயலாளர் வந்து வேறு ஒரு குழுவினரின் பிடியில் சிக்கி கொண்டுள்ளார். அந்த குழுவினரை செயலாளரை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த குழுவினர் செயலாளரை கட்சிக்கும் கட்சி தலைமைக்கும் எதிராக வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே செயலாளர் திரும்ப செயலாளர் பதவியில் உட்கார்ந்து தலைவருடன் ஒன்றிணைந்து போவது சாத்தியம் இல்லை என்ற கருத்தை ஒரு சாரார் காரசாரமாக வைத்தார்கள். ஆகவே இந்த இரு வகையான கருத்துக்கள் அங்கே பரிமாறப்பட்டன.
என்னுடைய பார்வையும் ரெண்டு கருத்துக்களும் நியாயமான கருத்துக்களாகவே கொள்ளப்பட்டன. ஆகவே தீர்மானம் எப்படி எடுக்கப்பட்டது என்றால், யாப்பு சீர்திருத்தத்தின்படி தேர்தல் ஆணையாளருடன் ஈடுபடுவது புதிய செயலாளர் என்றும், அதாவது ஹசன் அலி அவர்களுடன் பேச்சுவார்த்தை ஒன்றை உட்படுத்தி அதன் மூலம் ஒரு சுமூகமான தீர்வை கொண்டு வந்து ஹசன் அலி அவர்களை மீண்டும் கட்சியில் முழு நேரமாக இணைத்து கட்சியை மேற்கொண்டு செல்வது என்பதே அங்கு மக்களின் கருத்தாக இருந்தது. அதுதான் என்னுடைய பார்வையும் கூட.
உயர்பீட உறுப்பினர் அவர்களே, அதாவது செயலாளர் ஹசன் அலி அவர்களை ஒரு குழு வழிநடத்துவதாக நீங்கள் குறிப்பிடுகின்றீர்கள் மறைமுகமாக. அதாவது அந்த குழுவானது அகில இலங்கை மக்கள் காங்கிரஸாக இருக்குமா அல்லது கிழக்கின் எழுச்சி என்று ஏற்படுத்தப்பட்டு வஃபா ஃபாரூக் அவர்களின் தலைமையில் முன்னெடுத்து செல்லப்படுகின்ற அமைப்பாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா?
இது உண்மையில இந்த பிரச்சனை எனக்கு ஆரம்பத்திலிருந்தே நான் இதை அவதானித்து வருகின்றேன். இது தேர்தல் முடிந்தவுடன் திடீரென சூடு பிடித்தது இந்த பிரச்சனை. இந்த கட்சிக்கும் தலைமைக்கும் எதிராக கட்சியை விட்டு பிரிந்தவர்கள் மற்றும் கட்சி உள்ளுக்கிருக்கும் சில கோபதாபிகள் சேர்ந்து ஒரு குழுவாக பின்னணியில் இயங்குவதாகவே காணப்படுகின்றது. இதையும் தான் உயர்குழு உறுப்பினர்களும் சொல்கின்றார்கள். ஆகவே இது அகில இலங்கை மக்கள் காங்கிரஸா அல்லது அத்தாவுல்லா அவர்களுடைய கட்சியா அல்லது வேற யாருமா என்று எனக்கு பின்பாயிண்ட் பண்ணி, அதாவது சுட்டிக்காட்டி விரல் நீட்டி சொல்ல முடியாதுள்ளது.
உயர்பீட உறுப்பினர் அவர்களே, அதாவது மர்ஹூம் பெருந்தலைவர் அஷ்ரப் அவர்களுக்கு அவர்களின் மரணத்துக்கு பிற்பாடு தற்போதைய கட்சியின் தலைமை அப்துல் ரவுஃப் ஹக்கீம் அவர்களுக்கு தோளோடு தோள் நின்று உழைத்த கட்சியின் செயலாளர் ஹசன் அலி அவர்களின் நிலைப்பாட்டில் தற்போதைய உங்களுடைய கட்சியின் தலைவர் அப்துல் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் எந்த நிலைப்பாட்டில் இருக்கின்றார் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
தலைவர் மிகவும் வேதனையுடன் தான் இருக்கின்றார். ஹசன் அலி அவர்கள் கட்சியோடு சேர்ந்து நெருக்கமாக இல்லாதது என்று மிகவும் வேதனையாக இருக்கின்றார். பல முயற்சிகளையும் அவர் செய்திருக்கின்றார் அவருடன் சேர்ந்து போவதற்கு. அத்தனை முயற்சிகளும் பலிக்காமல் போயிருக்கின்றன என்பதை சில உயர்குல உறுப்பினர்கள், அதாவது ஹசன் அலி சாருக்கும் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்களுக்கும் இடையில் சமரசம் செய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழு உறுப்பினர்கள் நேற்று பேசும் பொழுது சொன்ன விடயம், இது இதை ஒற்றுமைப்படுத்துவது மிக கடினமாக இருக்கின்றது. ஏனெனில் ஹசன் அலி அவர்கள் இன்னொரு இன்னும் சிலரால் வழிநடத்தப்படுகின்றார்கள்.
சொல்லி. ஆனால் தலைவர் மிகவும் வேதனையுடனே இருக்கின்றார். இது ஒரு சுமூகமான முடிவுக்கு வராமல் இருப்பதும், ஹசன் அலி அவர்கள் முழு நேரமாக இணைந்து வேலை செய்யாமல் இருப்பதை வேதனையுடன் தான் இருக்கின்றார்.
உயர்பீட உறுப்பினர்களே, கடைசியாக இது கல்குடா பிரதேசத்தினை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வசிக்கின்றவர் என்ற வகையில் என்னுடைய சொந்த கேள்வியாகும். கல்குடா பிரதேசத்திலே நீங்கள் பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்ட ஒருவர் என்றும் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசினை பிரதிநிதித்துவப்படுத்தி உயர்பீட உறுப்பினராகவும் தலைவர், அதாவது கட்சியின் முஸ்லீம் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் அப்துல் ரவுஃப் ஹக்கீமோடு நெருங்கிய உறவினை பேணி வருகின்ற ஒருவர் என்ற வகையிலும் இந்த கேள்வியினை கேட்கின்றேன் உங்கள். அதாவது தற்பொழுது கட்சியுடன் சேர்ந்த உங்களுடைய நகர்வு என்ன?
கட்சியுடன் சேர்ந்து எனது நகர்வு என்று கேட்கின்றீர்களா?
ஆமாம், கட்சியுடன் சேர்ந்து உங்களுடைய எதிர்கால நடவடிக்கை, நகர்வுகள், திட்டங்களை எதுவென கேட்கின்றேன்.
கட்சி மக்களுக்காக அரசியல் செய்ய வேண்டும் என்றே தான் நான் கட்சி உள்ளுக்கு வந்தேன். தலைவரை எனக்கு நான் தேர்தல் கேட்பதற்கு ஒரு ஒரு ரெண்டு மாதங்களுக்கு முன் தான் தலைவர் எனக்கு அறிமுகமானார். நான் என்னை பற்றி தெரிந்து கொண்டு தலைவர் மிகவும் அக்கறையுடன் இருந்தால் என்னை அரசியலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நான் இனி மக்கள் தேவை இருந்ததால் உள்ளுக்கு வந்தேன். இது என்னன்னு சொன்னா, நான் இன்னொரு துறையில் ஒரு உச்ச நிலையை அடைந்த ஒரு மனிதன், அல்லாஹ்வுடைய உதவியுடன், எனது திறமை இல்லை, அல்லாஹ்வுடன் உதவியுடன் இன்னொரு துறையில் ஒரு உச்ச நிலையை அடைந்தான். திரும்ப அந்த துறையை விட்டுட்டு அரசியல் துறையில் நான் ஆன ஆவண்ணாவில் இருந்து ஆரம்பிக்க முடியாது. அப்படி நான் அரசியல் துறையில் ஆரம்பிப்பதாக இருந்தால் அதுக்குரிய ஒரு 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 சமமான ஒரு நிலையில் வந்துதான் நான் ஆரம்பிக்க வேண்டும். ஆகவே இந்த இந்த விடயத்தை தலைவருக்கு நான் விளங்கப்படுத்தி இருக்கின்றேன்.
உயர்பீட உறுப்பினர் உயர்பீட உறுப்பினர்களே, அந்த வகையிலே உயர்பீட உறுப்பினர்களே, கல்குடா பிரதேசத்திலே ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசின் அமைப்பாளர் யார் என்று போராளிகளுக்கு மத்தியில் ஒரு பிரச்சினை பரவலாக பேசப்பட்டு வருகின்றது.
அப்படி
உயர்பீட உறுப்பினராக இருக்கின்ற நீங்கள், தாருசலாத்தில் ஒரு முக்கிய பங்காற்றி வருகின்ற நீங்கள், கட்சியின் தலைமையகத்தில் கல்குடா பிரதேசத்தின் முஸ்லீம் காங்கிரசின் அமைப்பாளர் பதவியினை யார் வகித்து வருகின்றார்?
கல்குடா தொகுதி அமைப்பாளர் யார் என்பதில் யாருக்கும் சந்தேகம் கிடையாது. தற்பொழுது தலைவரின் கருத்துப்படி கல்குடா அமைப்பாளர் நான் தான். அதை வேறு யாரும் பொய்யான வதந்திகளை பரப்பி நான் இல்லை வேறு ஒரு ஆள் இருக்கான்னு சொன்னாங்கன்னு சொன்னால் அதில் எந்த விதமான உண்மைகளும் கிடையாது. அப்படி மாற்றப்படுமாக இருந்தால் அது அறிவிக்கப்படும்.
உயர்பீட உறுப்பினர்களே, அதாவது கடைசியாக இந்த அமைப்பாளர், அதாவது கேள்வி சம்பந்தமாக ஒரு கேள்வியினை நான் உங்களிடம் கேட்கலாம் என நினைக்கின்றேன். அதாவது உயர்பீட உறுப்பினராகவும் கல்குடாவினை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு அமைப்பாளராக இருக்கின்ற நீ நீங்கள், அதாவது கல்குடாவில் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் ஊடாக செய்யப்படும் அபிவிருத்திகளுக்கு அங்குராப்பண வைபவங்களுக்கும் திறப்பு விழாக்களுக்கும் அதிகமாக நீங்கள் கலந்து கொள்ளாமைக்கான காரணம் என்ன? அதாவது பொதுவாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை பிரதிநிதித்துவப்படுத்துகிற வெளி மாவட்ட அரசியல்வாதிகள் கூடுதலாக கலந்து கொள்றமைக்கான காரணம் எதுவென நீங்கள் நினைக்கின்றீர்கள்? இது ஒரு பிரச்சனையாக பரவலாக பார்க்கப்படுகின்றது. எதிர்கட்சிகளாலும் இது விமர்சிக்கப்படக்கூடிய ஒரு விடயமாகவும் இருக்கின்றது. இதற்குரிய காரணம் என்ன?
இதுக்குரிய உண்மையான காரணம் வந்து நான் முழு நேர தொழில் இருக்கின்றேன். கொழும்பில் ஒரு மிக முக்கியமான ஒரு உயர் பதவியில் ஒரு தொழிலில் நான் இருக்கின்றேன். ஆகவே மற்ற அரசியல்வாதிகள் திகதி குறித்து ஒரு விழாவை நடத்தும் பொழுது எனக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி லீவ் எடுத்துட்டு அவசரமாக வர முடியாது. அதே பட்சத்தில் எனக்கென்று ஒரு அதிகாரம் கிடைக்கும் பொழுது, கல்குடா மக்களுக்கு ஒரு அதிகாரம் கிடைக்கும் பொழுது நான் தொழிலை விட்டுட்டு முழு நேரமாக வந்து ஊரில் நின்று அரசியல் செய்யக்கூடியதாக இருக்கும். அப்பொழுது சகல விழாக்களையும் பங்கு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதுதான் இதுக்குரிய மெயின் காரணமும் பின்னணியும்.
நன்றி உயர்பீட உறுப்பினரும் முன்னாள் பாராளுமன்ற வேட்பாளரும் கல்குடா தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்தி வேட்பாளரும் தற்பொழுது ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசின் உயர்பீடமாக இருக்கின்ற உங்களுக்கு இந்த பேட்டியினை, அதாவது உயர்பீட கடந்த இரவு நடந்த உயர்பீட கூட்டம் சம்பந்தமான அந்த பேட்டியினை நேர்காணலை எமது இணைய நாளிதழ் வாசகர்களுக்காக தந்தமைக்காக இணைய நாளிதழ் வாசகர்கள் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி உயர்பீட உறுப்பினர் ரியால் அவர்களே.
நன்றி சார். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.